அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஷார்ட்ஸாக போடுறது ரொம்ப வேகமாக படக்குன்னு சொல்ல முடியல. ஒரு 5 டிப்ஸு அது சார், ஒவ்வொரு டிப்ஸும் 1 மணி நேரம் சொல்கிறேன், கேட்டுக்கிடுங்க. சனி தோஷம் விலக, சனி தோஷம் விலக என்ன செய்யணும்? இந்த ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, ஜென்மச்சனி, கண்டச்சனி, இத்தனை சனிகள் யாராருக்கு சனி பிடியில் இருக்கின்றவர்கள் 800 கிராம் எள்ளு, கருப்பு எள்ளு வாங்கி அதை சனிக்கிழமை நல்லா என்ன சொன்னால் ஒரு கருப்பு துணியில் 800 கிராம் எள்ளை நல்லா கெட்டி தலையணை கடியில் வச்சு 8 நாள் படுத்து தூங்கணும். 8 நாள் நைட்டு படுத்தணும். அது பாட்டு வச்சதுலேருந்து ஒரு 8 நாள். 9வது நாள் என்ன சொல்கிறான்னா 8, அதே 8 சனிக்கிழமை வச்சாச்சுன்னா சனியோட சனி 8. அந்த மறு சனிக்கிழமை சனி ஓரையில் எங்காவது ஓடுகின்ற நீரில் என்ன செய்யணும்னா போய் நல்லா என்ன சொன்னோன்னா 8 சுற்று சுற்றிட்டு அந்த முடிச்ச அவுத்து அந்த தண்ணியில் அந்த 800 கிராம் எள்ளை போட்டுட்டு துணியும் போட்டு நல்லா குளிச்சுட்டு வந்துடுங்க. சனியோடைய தாக்கம் கண்டிப்பாக குறைஞ்சிரும். அதற்கடுத்து இப்போ எங்கே போனாலும் ஒரு தடை இருக்குது, எங்கே போனாலும் ஒரு தடை இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது எங்களை என்ன சொல்கிறாங்கன்னா வீட்டில் என்ன சொன்னாங்கன்னா ஒரு ஒதுக்குப்புறமாக கொஞ்சம் கருங்கல் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா பிறக்கி உள்ளே போட்டுட்டு ஒரு சுற்றிலும் அங்கே ஒதுக்குப்புறம் போனால் அந்த கருங்கல் வந்து என்ன சொன்னாங்கன்னா நம்ம பார்வையில் படுற மாதிரி இருக்கக்கூடாது. கருங்கல் தடையை குறிக்கும். அப்போ கருங்கல் தடையை குடிக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம அந்த கருங்கல்ல ஏதாவது என்ன சொல்லணும்னா ஒரு இதில் ஒரு வாளிக்குள்ளே போட்டு வந்து ஏதாவது வச்சு மூடி வச்சிடணும். சுற்றிலையும் அதுக்குள்ளே போட்டுறணும். போட்டுட்டு நீங்கள் வீட்டை விட்டு கிளம்புறீங்க, நேராக போய் ஒரு கருங்கல் எடுக்கணும். நல்லா நீட்டாக வந்து என்ன சொன்னால் அடியில் ஏதாவது ஒரு பெரிய கல் கில்லு கொஞ்சம் வச்சு அந்த கருங்கல்லை வச்சு சுற்றியில் வச்சு ஓங்கிட்டு ஒரு அடி அடித்தவொடனே அந்த கருங்கல் வந்து செதறிடும். நீங்கள் என்ன செய்யணும், டக்குன்னு வந்து என்ன செய்யணும்னா வீட்டில் இருக்கிறவங்கள கருங்கலை தூக்கி வெளியே போடுங்க அப்படின்னு சொல்லி சுற்றியில் வைக்கிற இடத்துல வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போனீங்கன்னா அன்றைக்கி எந்த காரியங்களும் என்ன தடை இல்லாமல் கண்டிப்பாக நல்லபடியாக முடிஞ்சிடும்.
அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீண்ட காலமாக வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் கடனே கட்டிக்கிட்டு இருக்கேன், வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து வருகின்ற வருமானம் ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மாதிரி வட்டிக்கே போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க எங்காவது 6 விரலில் பிறந்திருக்கிற ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பார்த்து வச்சுக்கிடுங்க. பார்த்துட்டு அவங்கக்கிட்ட போய் வந்து என்ன அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அவங்ககிட்ட போய் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் உங்களுக்கு 6 விரல் இருக்குது, நான் உங்களுக்குன்னு ஒரு என்ன சொன்னேன்னா தானம் பண்ணணும்னு நினைக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டு பெர்மிஷன் வாங்கிட்டு செவ்வாய்க்கிழமை காலையில் 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 இந்த 3 ஓரையில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை வந்து 3 தடவை வரும். அந்த 6 to 7, 1 to 2, 8 to 9 இந்த 3 ஓரைகளில் ஆணாக இருந்தால் வேஷ்டி துண்டு, வெத்தலை பாக்கு, பழம், தேங்காய், ஒரு தெச்சனை. பெண்ணாக இருந்தால் சேலை, ஜம்பர்கட்டு, 6 மஞ்சக்கிழங்கு, 6 மஞ்சக்கயிறு, ஒரு தேங்காய், தட்சணையாக ஒரு ரூபா கொடுத்தா 101, 201 இது வந்து உங்களுடைய விருப்பப்படி கொடுக்கலாம். அப்போ வந்து கொடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து அவங்ககிட்ட கொடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்தோஷமாக கொடுங்க, நல்லா இருப்பீங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். அவங்க ஏதாவது கேட்டால் 6 விரல் உங்களுக்கு இருக்கிற காரணத்தினால முருகனுடைய அம்சம், அதனால் உங்களுக்கு கிடைத்தால் எங்களுக்கு சில கஷ்டங்கள் தீரும்னு சொன்னாங்க, அதனால தான் கொடுக்கோம், தப்பாக நினச்சிக்காதீங்க, விவரம் சொல்லி கொடுத்தீங்கன்னா வாங்கிக்கிடுவாங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இதை நீங்கள் செஞ்சீங்கன்னா நீண்ட கால கடன் தீர 6 விரல் நபருக்கு வந்து தானம் செய்யணும். அப்படி செஞ்சால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வெற்றி கிடைச்சும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதுக்கடுத்து வீட்டை விட்டு வெளியே செல்லும்போது ஒரு எலுமிச்சம்பழம், அருகம்புல் கொண்டு போனீங்கன்னா இது எந்த காரியமாக இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி கிடைத்துவிடும். இது ஒரு அருமையான டிப்ஸு. ரெண்டாவது, மாதுளம்பழத்தை வைத்து வந்து ஒரு பரிகாரம் பண்ணலாம். உத்தர நட்சத்திரம் வருகின்ற அன்று ஐயப்பனுடைய பாதத்தில், ஐயப்பனுடைய பாதம் அப்படிங்கிறது என்ன சார், நம்ம வீட்டில் ஒரு ஐயப்பனுடைய படத்தை ரெடி பண்ணணும், புலியில் உட்காந்துருக்கிற மாதிரி. அதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஐயப்பன் படத்தை வந்து நல்லா எடுத்து வச்சு அவர் பாதத்தில் வந்து என்ன பாதத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் என்ன உங்களுடைய ஜாதகத்தை வச்சு அதுக்கு மேலே மாதுளம் பழத்தை வச்சு என்னுடைய கஷ்டங்கள் என்னுடைய பிரச்சனைகள் எல்லாமும் தீர வேண்டும் என்று சொல்லி 2 தீபங்கள் போட்டு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு மணி நேரம் விளக்கெரிய விட்ட பிறகு ஜாதகத்தை நம்ம எடுத்து வச்சிடலாம். அந்த மாதுளம் பழத்தை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து யாருக்காவது தானம் பண்ணினீர்கள், இது யார் வேண்டுமானாலும் உத்தர நட்சத்திரம் வருகின்றென்று ஐயப்பனுடைய பாதத்தில் நம்முடைய ஜாதகத்தை எடுத்து வைத்து 4 கார்னரில் மஞ்சள் தடவி அதுக்கு மேலே மாதுளம்பழம் வச்சு 2 நெய் தீபம் போட்டு 1 மணி நேரம் விளக்கெரிய விட்டு நம்மளுடைய கஷ்டங்களையெல்லாம் மனதார குறையணும்னு வேண்டிக்கிட்டு அந்த பழத்தை 1 மணி நேரம் கழித்து தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மாதுளம்பழத்தை வைத்து கஷ்டத்தை குறைக்கலாம் என்று கூறி இதை படித்து பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன். ஜெய் பாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.